என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். காரணம், என்னுடைய பாபாவின் பிறந்த நாள் வேலை முக்கால்வாசி வேலை முடிந்து விட்டது. அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் முடிந்து விட்டது. இனி மண்டபம் அன்று உள்ளே நடக்கும் வேலைகள் மட்டும்தான் பாக்கி. மற்ற எல்லா வேலைகளும் ஓரளவுக்கு முடித்து விட்டேன். அதற்காக பாபாவிற்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் இன்னொன்றும் இருக்கிறது. ஒரு சாய் சகோதரி எனக்கு காலையில் போன் செய்து மிகவும் சந்தோஷமாக ஒரு விஷயத்தை சொன்னார். சாய்ராம், நீங்க சொன்ன ஆத்ம பூஜையை செஞ்சேன், கடவுள் நீங்க கண்டிப்பா பார்க்கலான்னு சொன்னீங்க. இன்னைக்கு கடவுளோட ரூபத்தை நான் தரிசனம் செஞ்சேன். அந்த ஓங்கார ரூபத்தில் பாபா எனக்கு தரிசனம் கொடுத்தார் என்று மிக சந்தோஷமாக என்னோடு தொடர்பு கொண்டு பேசினார். அவர் யார் என்றே எனக்கு தெரியாது. ஆனாலும் என்னுடைய ஆத்ம பூஜை எவ்வாறு செய்வது என்பதை கேட்டறிந்து அதை ஒழுங்காக செய்து மிக அழகாக பாபா என்ன ரூபத்தில் தெரிவார் என்பதையும் அவர் மிக தெளிவாக நமக்கு தெரிவித்தார். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், பாபாவின் முழு உருவத்தை நாம் அவ்வளவு சீக்கிரம் பார்க்க முடியாது. இது உண்மை. நம்முடைய முழு உருவத்தை பார்ப்பதற்கு இன்னும் நாம் பல வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும். ஏனென்றால் நாம் நான் என்ற அகங்காரத்தை விட வேண்டும். குடும்பம் இவை அனைத்தையுமே ஓரளவுக்கு திறந்து பாபாவின் நாமத்தையே முழு நேர ஜபித்துக் கொண்டிருந்தாலுமே அவருடைய முழு உருவம் பார்ப்பது அரிது. ஆனாலும் பாபாவின் உருவத்தையும் அவருடைய குரலையும் ஓரளவுக்கு கேட்க முடியும் என்றால் இந்த ஆத்ம பூஜையால் நாம் கண்டிப்பாக பெற முடியும். இதை அந்த சாய் சகோதரி எனக்கு தெரிவித்தார்கள். காலையில் போன் செய்து அவ்வளவு சந்தோஷமாக எனக்கு தெரிவித்தார்கள். உண்மையில் நாம் கடவுளை பார்ப்பதற்கு படித்திருக்க வேண்டும் அல்லது நிறைய ஸ்லோகங்கள் சொல்ல வேண்டும் என்பதெல்லாம் இல்லை என்பதை அந்த சாய் சகோதரி எனக்கு உணர்த்தியிருக்கிறார். ஏனென்றால் இப்போது பல ஸ்லோகங்கள் எனக்கு இந்த இதை சரி செய்வதற்கு இந்த ஸ்லோகம், அதை சரி செய்வதற்கு இந்த மந்திரம் என்று சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இவை அனைத்துமே தேவையில்லை. ஒரே வார்த்தை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் என்பதை நம்ம அந்த ஆத்ம பூஜையில் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வந்திருந்தால் பாபாவின் உருவத்தை நாம் பார்க்க முடியும் என்பதை அந்த சாய் சகோதரி எனக்கு கூறியிருக்கிறார். இதை போல பல சாய் சகோதரிகள் எனக்கு கூறியிருந்தாலும் இந்த சகோதரி கூறிய கூறியதை மகிழ்ச்சி என்பதற்கு இவர்கள் ஒரு சாதாரண ஒரு குடும்ப பெண்மணி. இவர்களுக்கு அந்த ஆர்வத்தோடு அந்த ஆத்ம பூஜை செய்வதை நினைத்து அதை பாபா காட்சி கொடுத்ததை நினைத்து உண்மையில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆத்ம பூஜை அவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார்கள். எனவே சாய் சகோதர சகோதரிகளை, நாம் ஆத்ம பூஜை செய்வதால் நம்முடைய மனம் சுத்தமாகும்.
அதில் இன்னொரு கேள்வியும் சொல்லியிருப்பார், உன்னுடைய தேவைகளை என்னிடம் கேட்காதே, உனக்கு வேண்டியதை நான் செய்வேன் என்பதையும் பாபா கூறியதாக அந்த சகோதரி கூறினார். உண்மைதான், நாம் தேவைகளோடு பாபாவை நெருங்கும் போது பாபா அந்த தேவைகளை மட்டும் செய்துவிட்டு சென்று விடுவார். ஆனால் நம் தேவைகள் எதுவும் இல்லாமல் அவரை நெருங்கும் போது நமக்கு தேவையானதை கண்டிப்பாக அவர் செய்வார். அந்த சாய் சகோதரியின் அந்த ஆடியோ உங்களுக்கு பின்னால் வரும், கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவு ஆனந்தத்தை அவர் அடைந்திருப்பார் என்பதை நீங்கள் அந்த ஆடியோ கேட்கும்போது உணர முடியும்.
ஏய், கொஞ்சம் சாப்பிடு.
இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பாபாவின் பொன்மொழி, பாபா எங்கே இருக்கிறார், பாபா எப்படி இருப்பார் என்று நீங்கள் அடிக்கடி எண்ணி பார்க்கிறீர்கள். உண்மையில் நான் உங்களிடமிருந்து தூரமாகவோ எங்கேயோ இல்லை, உங்களுக்குள்ளே உங்களுடனே இருக்கிறேன். இருப்பினும் என்னை நீங்கள் அடையாளம் தெரிந்து கொள்வதில்லை. தாயின் கர்ப்பத்தில் குழந்தை இருக்கிறது. அக்குழந்தை கர்ப்பகாலத்தில் நுழைந்ததிலிருந்தே பாசத்தை வளர்த்துக் கொள்கிறாய். ஆத்மீய பாவம் கொண்டு விளங்குகிறாய். குழந்தையின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு முன்கூட்டியே எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறாய். அவ்விதமாகவே சேர்ந்தே நானும் உங்களுடன் வந்துள்ளேன், உங்களுடனே இருக்கிறேன். உன்னுடைய தேவைகளை தீர்த்து வைக்கிறேன். உன் பசி தாகத்தை தணிக்கிறேன். உனக்கு சக்தியை கொடுக்கிறேன். உன்னை வழிநடத்தி செல்கிறேன். இந்த வேலைகளை தாய் வெளி வெளியிலிருந்து கொண்டு செய்கிறாய். உள்ளிருப்பனாகிய நான் அந்த தூண்டுதலை உண்டாக்குகிறேன். நீ வெளியுலகத்தை பார்த்து நான் எங்கோ இருக்கிறேன் என்ற மயக்கத்தில் நீ இருந்தால் நான் என்ன செய்ய முடியும்? நடந்து கொண்டிருப்பதையும் நடத்தி வைப்பதையும் உள்ளிருக்கும் நானே என்று நீ கண்டுகொண்டால் ஒரு க்ஷண நேரம் நீ என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை மறந்து நீ நான் என்ற விஷயத்தை நீ மறந்த அதே வினாடியில் நானாகவே உன் முன்பாக இருப்பேன். உன்னுடைய ஆத்மஸ்வரூபமே நான். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. பாபாவின் பொன்மொழி. பாபா எங்கே இருப்பார், எப்படி இருப்பார் என்பதை தேடுவதை விட்டுவிட்டு நாம் மனதில் இருக்கும் பாபாவை வெளிக்கொண்டு வருவோம் இந்த ஆத்ம பூஜையால். அந்த சாய் சகோதரிக்கு ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய சந்தோஷம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். என்னுடைய ஆத்ம பூஜை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை சென்று வீடியோவில் பாருங்கள். அனைவரும் ஆனந்த ரூபத்தை அடைய வேண்டும், பாபாவின் ஆசீர்வாதத்தை அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காகவே நான் அந்த ஒரு விஷயத்தை வெளியிட்டேன். யாரும் இவ்வளவு இவ்வளவு விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அனைவரும் தானே அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பார்கள். பாபா எனக்கு சொன்ன ஒரே வார்த்தை, அனைவருக்கும் அனைத்தையும் சொல்லிக் கொடு, அவர்கள் அனைவரும் ஆனந்த ரூபத்தை அடையட்டும் என்று ஒரு வார்த்தைக்காக எனக்கு தெரிந்த அனைத்துமே நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் அனைவரும் சாய்பாபாவின் சொரூபத்தையும் அவர் குரலையும் கேட்டு மிக ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. பகவான் சத்குரு சாய்பாபா நாம் எப்போதும் நம்மை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு அவர் பாதத்தை பிடித்து வருவோம். நமக்கு நன்மைகள் செய்து வருவார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
சாய்ராம் வணக்கம் சாய்ராம். ஆத்ம பூஜை பண்ணும் சாய்ராம். கரெக்டாக ஒரு மாதம் பண்ண சொல்லியிருந்தீங்க சாய்ராம். நான் உங்ககிட்ட நான் ஆரம்பிக்கும் போது ஃபோன் பண்ணியிருந்தேன் சாய்ராம். அப்போ நீங்கள் சொன்னீங்க கண்டிப்பாக பாபா தரிசனம் கொடுப்பார் உங்களுக்கு, உங்கள் கூட பேசுவார், நம்பிக்கையோடு பண்ணுங்கள், தைரியத்தோடு பண்ணுங்கன்னு சொன்னீங்க சாய்ராம். அதன்படி நாங்களும் தைரியத்தோடையும் நம்பிக்கையோடையும் பாபா மேலே வச்சிருந்த முழு பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் நான் பண்ணோம் சாய்ராம். அதுக்கு உண்டான பலன் பாபா கண்டிப்பாக எங்களுக்கு காட்சி கொடுத்துட்டாரு. அது இன்னைக்கு தான் சாய்ராம் பாபா காட்சி கொடுத்தாங்க. அவர் காட்சி கொடுத்தது பெரிய ஒரு பேரானந்த நிலையையும் பக்தியோட உச்சத்துக்கும் நாங்கள் போ போனேன் சாய்ராம். உண்மையிலேயே பாபா வந்து ஓம்கார ரூபத்தில் காட்சி கொடுத்தாரு சாய்ராம். ஓம்கார ரூபத்தில் தான் நான் இருக்கேன். என்னை எந்த ரூபத்தில் நீ என்னை தரிசிக்க போகிற? நான் முழு உருவமாக நான் காட்சி கொடுக்க மாட்டேன். இந்த ஓம் ரூபத்தில், ஓம்கார ரூபத்தில் தான் நான் காட்சி கொடுத்தேன் கொடுத்துருக்கேன். இதை நீ வந்து சாய்ராமுக்கு சொல்லி இதை அவர் எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி செய், அவர் எல்லாத்துக்கும் இதை சொல்கிற மாதிரி பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லியிருந்தார் சாய்ராம். அதனால தான் சாய்ராம் உங்களுக்கு இப்போ நான் வாய்ஸ் மெசேஜாக அனுப்பியிருக்கேன். இதை நான் ஏற்கனவே காலைல உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இப்போ நான் வாய்ஸ் மெசேஜாக அனுப்பியிருக்கேன் சாய்ராம். நான் ஒரு வாரம் இருக்குது சாய்ராம், அதுக்குள்ளேயே சாயப்பா சாயப்பா எங்களுக்கு காட்சி கொடுத்து என்னையோட அறியாமையை நீக்கிட்டாரு. இது மூலியமா இன்னும் பல பேருடைய அறியாமையை நீங்குங்கிற நம்பிக்கை இருக்குது சாய்ராம். பாபா சொன்னது இதுக்காகத்தான் இருக்கும். ரொம்ப நன்றி சாய்ராம். ஓம் சாய்ராம்.
இந்த காட்சி கொடுங்க பாபா, ஒன்றும் எனக்கு இன்னும் காட்சி கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் சாய்ராம்.
ஆ.
நேற்று முந்தா நாள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வெளியே பார்க்காத, உள்நோக்கி பாரு, உள்நோக்கி பாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
சரிங்க சார், சரி அப்படியே உள்நோக்கி பார்த்துட்டே இருந்தேன்.
ம்.
அப்புறம் நான் பயிற்சி பண்ணிக்கிட்டே வரும்போது இன்னைக்கு பாபா வந்து ஒரு ஓம் வடிவத்துல தெரிஞ்சாங்க சாய்ராம்.
கண்டிப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆ.
ஓம் வடிவத்துல தெரிஞ்சு நான் ஓம்கார ரூபத்துல நான் இருக்கேன், என்னை நீ எந்த ரூபத்துல பார்க்கணும்னு நினைக்கிற, நான் எந்த ரூபத்துலதான் நான் இருப்பேன், என்னை முழு உருவமா நீ பார்க்க முடியாது,
ம். ம். கண்டிப்பா.
அதனால நீ என்னை எந்த ரூபத்துலதான் நீ தரிசிக்க முடியும், பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த உங்களுக்கு சொல்ல சொன்னாங்க சாய்ராம்.
ம். நன்றி.
நீ சாய்ராம்கிட்ட சொல்லி இதை ஒரு வீடியோ மாதிரி போட சொல்லு, இது எல்லா பேருக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க சாய்ராம்.
நன்றி சார். கண்டிப்பா கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு.
ஆமா
அந்த ஆத்மா பூஜை செஞ்சதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க.
கண்டிப்பா உங்க கூட கடவுள் இருக்கிறாரு. உங்களுடைய குறைகளை இனி கடவுள் தீர்ப்பார்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். அதே மாதிரி பாபா என்கிட்ட சொன்னாரு, நான் வேலை வந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன், நீ உன் தேவையை பத்தி நீ என்கிட்ட எதுவுமே கேட்காத, உனக்கு அது வேணும் இது வேணும் நீ என்கிட்ட கேட்காத அப்படின்ட்டாரு.
நன்றி. ஆ. ம், ம். கண்டிப்பா.
எதுனாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க.
நல்லது.
அதனால அவர்கிட்ட எதுவுமே கேட்க முடியல.
ரொம்ப சந்தோஷமா. கடவுள் உங்க கூட இருந்ததுக்கு நீங்க அவ்வளவு பக்தியா நீங்க அவருக்கு அந்த பூஜை பண்ணி இருக்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
அதோட பலன் தான் இது கண்டிப்பா உங்களுக்கு வந்திருக்குமா, வேற ஒண்ணும் இல்லை.
ம் ஆமாங்க. ஆனா இன்னும் நான் அதுல இருந்து மீளவே இல்லை சார். காலையில தான் அது தெரிஞ்சுச்சு. அது உங்ககிட்ட சொல்ல சொன்னாரா, சொல்லணும்ட்டு சரி பாபாவே சொல்லிட்டாரு, கண்டிப்பா நான் சொல்லிடணும்ட்டு இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் சார்.
நன்றி சார், நன்றி நன்றி. கடவுள் எப்பயுமே நம்ம கூட இருப்பாருன்றதை நான் இதுதான் உணர்வேன்.
ஆமா
அதுதான் நான் எல்லார்கிட்டயும் சொல்ற ஒரே வார்த்தை.
ஆமாங்க சார்.
நீங்க எல்லாருமே கடவுளை நம்பிங்கன்னா நீங்க உங்க கூட பேசுவார்.
ஆமாங்க சார். ஆமா. ம் ஆமாங்க சார், கண்டிப்பா.
நீங்களும் அதுக்கு ஒரு சாட்சி சார்.
ஆமாங்க சார், கண்டிப்பா சார்.
நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்க.
ஆ ஆமாங்க.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ சரிங்க சார். கண்டிப்பா நாங்க ஒரு தடவை உங்களை பார்க்க வருவோம் சார்.
நன்றி சார். நன்றிம்மா, நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ஆமாம்.
காலையிலேயே ஒரு நல்ல செய்தி சொன்னீங்க.
ம் ஆ ஆ சரிங்க சார், கண்டிப்பா.
கடவுளுக்கு நாம எல்லாரும் நன்றி சொல்லலாம் சார். நன்றிம்மா, நன்றிம்மா.
ம் இதை பத்தி ஒரு வீடியோ மாதிரி இப்படி விரிவா சொல்லணுமோ சொல்லிடுங்க சார்.
சரி சார், நான் கண்டிப்பா சொல்றேன் சார். ரொம்ப நன்றி சார்.
ஆ சரி. ஆ பாபா சொல்ல சொன்னாங்க சார். அது இதை பத்தி நீங்க வீடியோ போடுவீங்களா, அதையும் அவர் சொல்லிட்டாரு.
நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
ஆ சரிங்க சார்.
நன்றி.
அது நான் தான் எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. நீங்க நான் சொல்லிடுவேன், நீங்க அவர்கிட்ட எப்படி வீடியோ எப்படி பேசணுமோ நீங்க சொல்லி நீங்க செஞ்சுங்க சார்ப்பா. நான் நீ சொல்ல வேண்டியது நான் சொல்லிடுவேன், ஏன்னா எனக்கு எதை சொல்றது எதை விடுறதுன்னே தெரியல அப்படின்ட்டு. அது அவர் சொன்னதை அப்படியே உங்களுக்கு சொல்லிட்டேன் சார்.
நன்றிம்மா, ரொம்ப நன்றி சார்.
ஆ சரி.
Thanks.
ஆ ரொம்ப நன்றி.
வைக்கிறோம்.
ஆ சரி.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.